ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க எங்கள் ஊரில் சந்தையில் வாங்கின காய் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். இஞ்சி இருபது ரூபா, பீன்ஸு இருபது ரூபாய்க்கு கேட்டேன், அவங்க வந்து சில்லறை இல்லைன்னு முப்பது ரூபாய்க்கா கொடுத்தாங்க. பச்சை மிளகா பத்து ரூபா. பீன்ஸு சூப்பராக இருந்துச்சு, நல்ல பிஞ்சு பீன்ஸு தான். பச்சை மிளகா வந்து பசங்களுக்கு ஆம்லேட் போட்டு கொடுக்க, ஏதாச்சும் ஒரு டிஷ் அவங்களுக்கு தனியாக செய்கிற மாதிரி இருந்தால் அது பச்சை மிளகா போட்டு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வெண்டைக்காய் இருபது ரூபா, கேரட்டு பத்து ரூபா, உருளைக்கிழங்கு இருபது ரூபா, கத்திரிக்காய் இருபது ரூபா. கேரட்டு வந்து இருபது ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சுருந்தாங்க. என்கிட்ட வந்து நான் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு கடைசியாக பத்து ரூபா தான் இருந்துச்சு. அக்கா பத்து ரூபாய்க்கு மட்டும் கேரட் கொடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பத்து ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, இந்த பச்சை பட்டாணி வந்து உரிச்சே வச்சுருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணிங்க. அந்த காயிலேருந்து உரித்து எடுப்போம்ல அந்த பச்சை பட்டாணி. இது வந்து நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் மாலை போடுவாங்க ஐயப்பனுக்கு. அப்போ எங்கள் அம்மா வந்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, இந்த பச்சை பட்டாணி போட்டு பால் கறி கூட்டு செய்வாங்க. சூப்பராக இருக்கும். அந்த வடை பாயாசம் சாப்பாடோடு இந்த பால் கறி கூட்டுலாம் அப்படியே சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அது செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அவரைக்காய் இருபது ரூபா, பெரிய வெங்காயம் இருபது ரூபா, சின்ன வெங்காயம் சாரி பெரிய வெங்காயம் முப்பது ரூபா, சின்ன வெங்காயம் நாற்பது ரூபா. இந்த தேங்காய் மூணு ஐம்பது ரூபா. அப்போல்லாம் தேங்காய் விலையா விற்றப்பெல்லாம் ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ரூபா அப்படி கொடுப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மூணு ஐம்பது ரூபாய்க்கு. இந்த வாழைப்பூ வந்து பத்து ரூபா தான், பரவாயில்லையா இருக்குது. என்ன வாழைப்பூ அப்படின்றது பேர் தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ரெண்டு செல்லக்குட்டி இருக்காளுங்க, பூனைக்குட்டி. அவளுகளுக்கு சென்னாங்குஞ்சி கருவாடு நூறு ஐம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அவளுகளுக்கு போடணும், இல்லைன்னா என்னைய கத்தி கத்தியே என்னைய டார்ச்சர் பண்ணுவாளுக. கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா அப்பப்போ சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு பேசாமல் இருந்துக்குவாளுக. தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபான்னு ரெண்டு கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதே மாதிரி சில்லறை இல்லை, ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன்னு சொல்லி ஐம்பது ரூபாய்க்கே போட்டாங்க. இந்த தக்காளியை பொறுக்கிறதுக்காட்டி போதும் போதும்னு ஆயிரும் சாமி. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் எடுப்போம். நல்லா தான் இருக்கும். சொத்தை கொஞ்சம் ஓட்டை உடசல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்து எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்குள்ளாட்டியும் கால் வலி முதுகு வலி எல்லாமே வந்துடும் பயங்கரமாக. எந்திரிச்சு நின்னா அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை நிறைய பெண்களுக்கு இப்படியான்றதை யாருக்காவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, இந்த சந்தை வந்து சனிக்கிழமை கன்னங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு அங்கே போடுவாங்க. அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே புதன்கிழமை சின்ன திருப்பதி கோயில்கிட்ட போடுவாங்க, அங்கேயும் வாங்குவோம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.